Raja aanmeegam வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மகாசிவராத்திரியை முன்னிட்டு நம்ம ராஜாங்கத்துல பாத்தீங்கன்னா சிவலிங்கம், சிவசிலைகள் மற்றும் நந்திக்கான சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா வந்து ஸ்டாக்ஸ் வந்து இறக்கியிருக்கோம். அது என்னன்றதை ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு எது வாங்கணும்னு தோணுதோ அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியும் இந்த நம்பருக்கு வந்து நீங்க Whatsapp பண்ணீங்கன்னா அவங்க எப்படி வாங்கலான்ற டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதன் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல கை கடக்கமா காம்பாக்டா இருக்கிற சிவலிங்கத்துல மற்றும் சிலைகள்ல இருந்து நம்ம போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு அழகிய சிவலிங்கம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு நகாசு ஒர்க், அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து சூப்பரா வந்து அந்த லிங்கத்துல வந்து போட்டிருப்பாங்க. அவ்வளோ டீட்டெயில்டா வந்து அந்த மேல இருக்கிற டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். கிட்ட வந்து பார்த்தாலும் உங்களுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியும். தூரத்துல இருந்து பார்த்தா கூட ஒரு பெரிய சிவலிங்கத்தையே அழகா மினியேச்சரா பண்ண எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு டீட்டெயிலிங்கோட தான் உங்களுக்கு வந்து இந்த சிவலிங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்த்த சிவலிங்கத்துக்கு ஆப்டா இருக்கக்கூடிய ஒரு நந்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலிங் ஒர்க் அவ்வளோ அருமையா இருக்கும். ஏன்னா வந்து அதை விட வந்து இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நகாசு ஒர்க் வந்து சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நந்தியோட முகத்தோட அந்த கார்விங்ஸுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா டீட்டெயிலா வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இப்ப நான் காமிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை அறையும் தாண்டி நீங்க ஒரு டெக்காரா யூஸ் பண்ணா கூட இந்த எல்லாமே வந்து சூப்பரா வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து பொருளே நம்ம ஸ்டாக்ஸ் வந்து வர வச்சிருக்கோம். நல்லா பாருங்க எந்த அளவுக்கு வந்து டீடைலிங்ஸ் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்கன்றதை நீங்களே பார்க்கலாம். அவ்வளவு மைன்யூட்டா ஒரு ஒரு டீடைலிங்குமே வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா வந்து அவங்க வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த நந்தியின் சிலை பாத்தீங்கன்னா அறுநூத்தி பத்து ரூபாய் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா கை கடகமா ஒரு சிவலிங்கம். பாக்குறதுக்கு சின்னதா இருந்தாலும் கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா பிராஸ்லேயே வந்து செஞ்சிருக்காங்க. உள்ள அவ்வளவு வெயிட், இது ரொம்ப பர்ஃபெக்ட் குவாலிட்டியில சூப்பரா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மினிமலிஸ்டிக்கா எந்த ஒரு டிசைனும் இல்லாம ரொம்ப அருமையா பூஜை ரூம்ல வச்சு நீங்க வழிபடுறதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சூப்பரான சிவலிங்கம். இதோட விலை பாத்தீங்கன்னா அறுநூத்தி பன்னெண்டு ரூபாய் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா கைக்கு அடக்கமா ஒரு அழகிய சிவலிங்கம். முதல்ல பார்த்த சிவலிங்கம் மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா மினியேச்சர் சைஸ் ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க அபிஷேகம் எல்லாம் பண்ணா கூட நீங்க அபிஷேகம் பண்ற அந்த பன்னீர், தயிர், அதுக்கப்புறம் பால் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து இதன் வழியா வந்து எப்படி பெரிய லிங்கத்துல வந்து கொடுத்துருப்போமோ அதே மாதிரி அது கீழே போய் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இதை வந்து செதுக்கியிருப்பாங்க. ஸோ நீங்க வீட்லயே வந்து உங்களுக்கு வந்து வச்சு பூஜை செஞ்சு அபிஷேகம் எல்லாம் பண்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லிங்கம் தான் இப்ப நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த சைஸ்ல வந்து ரொம்ப சூப்பரா அருமையா வந்து டிசைன் பண்ண லிங்கம். அபிஷேகத்துக்காகவே இதை நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். இதன் விலை பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் வரும். லிங்கம் மற்றும் நந்தியை பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா சிவன் மற்றும் பார்வதியின் கூடிய ஒரு பித்தளை சிலை, அழகிய பித்தளை சிலை. இந்த சிலையில என்ன ஒரு அற்புதமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த திருவாச்சியா நம்ம வந்து தனியா எடுத்துக்கலாம். சோ நீங்க வந்து அபிஷேகம் பண்றீங்க இல்ல வந்து நீங்க வந்து பூஜை எல்லாம் செய்றீங்கன்ற பட்சத்துல செஞ்சதுக்கு அப்புறம் கிளீன் பண்ணும் போது உங்களுக்கு பேக் சைட்லாம் கிளீன் பண்றீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி அழகா டிட்டாச்சபிள் அச்சோட இருக்கிற ஒரு அழகிய சிவன் சிலை. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா அருமையா வந்து இருக்கும். சிவனும் பார்வதியும் வந்து ஒன்னா இருக்கிற மாதிரி நந்தியுடன் கூடிய சிவனன் பார்வதி சிலை ரொம்ப சூப்பர்பா உங்களுக்கு கீழே பேஸ்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் அழகா கொடுத்துருக்காங்க.
திருவாச்சி அந்த ஆர்ச்லயுமே கூட பாத்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து ரொம்ப சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்டிக் பிராசினாலான சிவன் சிலை ரொம்ப அருமையா இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மற்ற சிலைகளுக்கும் எந்த இதுக்கும் என்ன வித்தியாசம்ன்றது. ஆன்டிக் பிராஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா அந்த சிலை வந்து டைம் பீரியட் ஒரு பழங்காலத்துல இருந்தே அது செய்யப்பட்ட சிலைகள், அப்புறம் இருந்து எடுத்து நம்ம ஒரு சிலை சிலையை பார்த்தோம்னா எப்படி இருக்குமோ அதை உணர்த்துற விதமா தான் இந்த பிராஸ் மெட்டீரியல் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதற்காக செய்யப்பட்ட ஆன்டிக் பிராசினால் செய்யப்பட்ட ஒரு அழகிய சிவன் சிலை. இதன் விலை பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் நைன்டி செவன், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சிவன் தன் குடும்பத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அழகிய பித்தளை சிலை. பாத்தீங்கன்னா இங்க அவர் கையில வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விநாயகர் இருக்காரு, முருகர் இருக்காரு. முருகர் கையில இருக்கிற வேல் கொண்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா அருமையா வந்து இவங்க வந்து டீடைலிங் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. கூடவே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லிங்கம், அழகிய சின்ன லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சிலை. பூஜை அறையில வச்சு நீங்க வழிபடுவதற்கு ஏற்ற சிலை. இது பாத்தீங்கன்னா நாலு இன்ச் உயரம் வரும், ஆயிரத்தி நானூத்தி ரெண்டு ரூபாய். பித்தளை நந்தி தான். ஆனா இந்த நந்தியில ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நந்தியோட ஒரு பக்கத்துல சிவனின் முகமும் மறுபக்கத்துல பாத்தீங்கன்னா பார்வதி தேவியின் முகமும் பாத்தீங்கன்னா செதுக்கி இருக்காங்க. ரொம்பவே அழகிய டீட்டெயில்ஸோட கொடுத்திருக்கிற ஒரு சிவலிங்கம். கீழ இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபிளோரல் பேட்டர்ன்ஸ் வந்து செதுக்கி இருப்பாங்க. மேல பாத்தீங்கன்னா பார்வதியோட தலையில இருக்கக்கூடிய கிரீடம் ஆகட்டும் அனைத்திலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பா அருமையா வந்து டீட்டெயிலிங்கோட வந்து செஞ்சப்பட்ட ஒரு சிலை இது. பார்வதி தேவி மற்றும் சிவன், சிவனுடன் இருக்கக்கூடிய அந்த நாகமாகட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பா வந்து செதுக்கி கொடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த நந்தியோட விலை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய், thousand two fifty eight rupees. அடுத்து பாத்தீங்கன்னா பித்தளையாலான சிலை, சிவன் தன் குடும்பத்துடன் இருக்கக்கூடிய சிலை தான். ஆனா மற்ற சிலைகளுக்கும் இந்த சிலைக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து செதுக்கி இருப்பாங்க. இது வந்து லேட்டஸ்ட் ஸ்கல்பிங் டெக்னாலஜி மூலமா நம்ம ராஜானமித்து செஞ்சு வரப்பட்ட சிலை. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மற்ற சிலைகளுக்கும் அந்த சிலைகளுக்கும் ரொம்பவே வந்து வித்தியாசம் தெரியும். ஏன்னா அவ்வளவு நுணுக்கமான ஒரு ஒரு வேலைகளும் நீங்க கிட்ட எடுத்துட்டு வந்து சிலையை பார்த்தா கூட நுணுக்கமான வேலைப்பாடுகள், சிவன் காலாகட்டும், பார்வதி தேவி கையாகட்டும், முருகரோட கையாகட்டும், நீங்க நல்லா பாருங்க, டீட்டெயிலிங் அவ்வளவுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அதே மாதிரி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அணிஞ்சு இருக்கக்கூடிய பஞ்சகச்சத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு டீட்டெயிலிங் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா இது லேட்டஸ்ட் டெக்னாலஜில நம்ம வந்து ஸ்கல்ப் பண்ணி, அதாவது நம்ம செதுக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி மொத்தமா டிசைன் வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்ப்யூட்டரைஸ்டா சூப்பரா பண்ண சிலை இது. அதனாலதான் உங்களுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு டீட்டெயிலிங் வந்து இதுல பார்க்க முடியும். எந்த அளவுக்கு டீட்டெயிலிங்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் பக்கத்துல மூஞ்சூர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு கூட அவர் கையில லட்டு வந்து வச்சுட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். எங்க இருந்து பார்த்தாலும் அந்த டீட்டெயிலிங் ஆனது உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையா தெரியும். இப்ப ரீசெண்டா நம்ம ராஜான்மீத்ல இந்த மாதிரி பல வகை சிலைகள், சிவனுக்கு மட்டும் இல்ல நிறைய தெய்வங்களுக்கு நம்ம வந்து சிலைகளை வந்து இதை வந்து லான்ச் பண்ணிருக்கோம். வரப்போற காணொலிகள்ல ஒண்ணு ஒண்ணா நம்ம வந்து ரிவீல் பண்ணிக்கிட்டே வருவோம். சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியே வச்சுக்கோங்க. சோ இந்த சிலையோட விலை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா லிங்கத்திலேயே இருக்கிறதுலே மினியேச்சரான ஒரு அழகிய லிங்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் என் உள்ளங்கையில தான் வச்சிருக்கேன். எவ்வளவு சின்னதா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பூஜை ரூம்ல வந்து லிங்கம் வைக்கும் போது பெரிய பெரிய லிங்கங்கள்லாம் நிறைய இடத்துல வந்து பார்த்திருப்பீங்க. விலை ரொம்ப அதிகமா இருக்கும். சரி, இதெல்லாம் வாங்கி நம்ம ஏன் பூஜை ரூம்ல வைக்கணும், நம்ம சிவன் சிலை வாங்கி வைக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனா அழகா சின்னதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அளவு தெரிஞ்சிருக்கும், எந்த அளவு வந்து உங்களுக்கு அந்த லிங்கம் வந்து இருக்குன்றது. அந்த லிங்கத்திலுமே பாத்தீங்கன்னா அபிஷேகம் செஞ்சா உங்களுக்கு வந்து பன்னீர், தயிர் இந்த மாதிரி நீங்க வந்து லிக்விட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஊத்தும் போது அது போய் கீழே விழுறதுக்காக ரொம்ப சூப்பரா வந்து செதுக்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகா சின்னதா ஒரு மினியேச்சர் லிங்கம். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான், ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் மட்டும்தான். அதுக்கு இந்த லிங்கம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையா நீங்க வந்து வாங்கி வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சலோகத்திலான சிவன் சிலைகள். மற்ற சிலைகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பித்தளையானது. இது பாத்தீங்கன்னா பஞ்சலோகத்திலானது. பஞ்சலோகத்தினால் ஆன சிலைகளை வந்து நீங்க உங்க பூஜை அறையில வைப்பதன் மூலமா என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, கோயில்ல இருக்கிற நீங்க கோயில் போய் அபிஷேகம் பண்ணி அதை பார்த்து பெற வேண்டிய அனைத்து ஆன்மீக உணர்வுமே உங்களுக்கு வீட்டிலேயே வந்து கிடைச்சிடும். ஏன் சொல்றேன்னா பஞ்ச பஞ்சலோகம், அதாவது பஞ்ச உலோகத்தினால் ஆன சிலை இது. பஞ்ச பூதங்களையும் பிரதிபலிக்கிற ஒரு ஒரு உலோகத்துல இருந்து செய்யப்பட்ட சிலைகள் தான் வந்து பஞ்சலோக சிலைகள். இந்த பஞ்சலோக சிலையை பாத்தீங்கன்னா கோயில்ல பிரதானமா வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம ராஜான்மீகத்துல வீட்டிலையும் வாங்கி நீங்க வைத்து வழிபடுவதற்கு ஏற்ற வகையில நம்ம வந்து பாத்தீங்கன்னா பஞ்சலோகத்திலான சிலைகளை வந்து நம்ம வர வச்சிருக்கோம். அதுவும் வர மகாசிவராத்திரியை முன்னிட்டு சிவன் சிலை பாத்தீங்கன்னா அருமையா பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வந்து உங்களுக்கு வந்து வர வச்சிருக்கோம். கையில ஒரு சூழன் உடுக்கணும் கூடிய ஒரு சூளம் வந்து வைத்திருக்காரு. பார்வதி பக்கத்துல வந்து அழகா அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா டீட்டெயிலிங்கா உங்களுக்கு வந்து பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட சிவன் சிலை இது. இதன் விலை பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வரும். சோ நீங்க இந்த அனைத்து சிலைகளுமே வந்து பார்த்திருப்பீங்க. இதுல ஏதாவது ஒரு சிலை நீங்க வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் வீடியோவோட முதல்ல சொன்ன மாதிரி இந்த நம்பருக்கு அந்த சிலையை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsapp பண்ணி விடுங்க. மொத்த டீட்டெயில்ஸுமே பாத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணிருவாங்க. சிலையோட விலை என்ன, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அதுக்கான கொரியர் சார்ஜ் எவ்வளவு வரும், அதை ஆட் பண்ணி நீங்க எப்படி பேமெண்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. நீங்க அதுல வந்து பேமெண்ட் பண்ணி நீங்க வந்து ஆர்டர் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம். சோ இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.